அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் 2642 மருத்துவர் பணியிடங்களுக்கு நாளை சான்றிதழ் சரிபார்ப்பு. தமிழகம் முழுவதும் அரசு மருத்துவமனையில் காலியாக உள்ள 2642 மருத்துவர் பணியிடங்கள் நிரப்புவதற்கான சான்றிதழ் சரிபார்ப்பு பணிகள் புதன்கிழமை பிப்ரவரி 12ஆம் தேதி தொடங்க உள்ளது. விரைவில் பணி நியமனம் ஆணைகள் வழங்கப்படும் என்றும் மக்கள் நலவாழ்வுத்துறை அமைச்சர் மா. சுப்பிரமணியம் அவர்கள் சொல்லியிருக்காங்க. இது குறித்து சென்னையில் அவர் செய்தியாளர்களிடம் திங்கட்கிழமை என்ன சொல்லியிருக்காருன்னா, தமிழகத்தில் அரசு மருத்துவமனையில் காலியாக உள்ள 2533 மருத்துவர் பணியிடங்களுக்கு கடந்த ஜனவரி 5ஆம் தேதி நடைபெற்ற தேர்வில் 24,000 மருத்துவர்கள் பங்கேற்றார்கள். தற்போது கூடுதலாக கண்டறியப்பட்டுள்ள 89 காலி பணியிடங்கள் உட்பட 2642, ஸோ போஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா 2642 மருத்துவர்கள் காலி பணியிடங்கள் மதிப்பெண் பட்டியல் வெளியிடப்பட்டுள்ளது. இதற்காக 4585 பேர் சான்றிதழ் சரிபார்ப்புக்கு அழைக்கப்பட்டார்கள். அவர்கள் பிப்ரவரி 12ஆம் தேதியிலிருந்து 15ஆம் தேதி வரை சான்றிதழ் சரிபார்ப்பு நடைபெற உள்ளது. கட்டாப் மதிப்பெண் உச்சநீதிமன்ற அறிவுரைப்படி கட்டாப் மதிப்பெண் தரவரிசை பட்டியல் வெளியிடப்பட்டு இடஒதுக்கீடு அடிப்படையில் பணியிடங்கள் நிரப்பப்படும். பொது பிரிவுக்கு 61 மதிப்பெண்கள், பிற்படுத்தோருக்கு 55 மதிப்பெண்கள், முஸ்லீம்க்கு 52 மதிப்பெண்கள், மிகவும் பிற்படுத்தப்பட்டோருக்கு 53 மதிப்பெண்கள், ஆதி திராவிடருக்கு 51 மதிப்பெண்கள், அருந்ததியினருக்கு 48 மதிப்பெண்கள், பழங்குடியினருக்கு 45 மதிப்பெண்கள் என்ற வகையில் கட்டாப் மதிப்பெண்கள் எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அறிவிக்கப்பட்டுள்ளன. பணி நியமனம் செய்யப்பட உள்ள மருத்துவர்களுக்கு பிப்ரவரி 20ஆம் தேதிக்கு பிறகு கலந்தாய்வு, ஸோ கவுன்சிலிங் வந்து நடக்கும். இதில் பணியாளர்கள் அவரவர் விரும்பும் இடங்களுக்கே கலந்தாய்வு மூலம் பணி நியமனம் செய்யப்படுவார்கள். விரைவில் முதல்வரால் பணி நியமன ஆணைகள் வழங்கப்பட உள்ளது. கடந்த முறை நியமனம் செய்யப்பட்ட 1021 மருத்துவர்களும் பணிமாறுதலுக்கு கலந்தாய்வுக்கு பிப்ரவரி 15ஆம் தேதி வரை நடைபெற உள்ளது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ கிட்டத்தட்ட 2648 மருத்துவர் பணியிடங்களுக்கு நாளை வந்து பார்த்திங்கன்னா சான்றிதழ் சரிபார்ப்பு நடைபெற இருக்குது. ஸோ இன்று வந்து பார்த்திங்கன்னா நடைபெற இருக்குது. இதுக்கான டீட்டெயில் எல்லாமே நீங்கள் போனீங்கன்னா சொல்லுவாங்க. கண்டிப்பாக வீடியோ இன்ஃபர்மேட்டிவாக இருந்தால் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுகளுக்கு இமீடியட்டாக ஷேர் பண்ணுங்கள். அடுத்தடுத்து நிறைய அப்டேட் வந்து பார்த்தீங்கன்னா கொடுக்க போகிறோம். எஜுகேஷன் ரிலேட்டடான நியூஸு, அந்த நியூஸ்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் எடுத்துக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கீழே கூட பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணி ஆன்லைன் சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களுக்கான அப்டேட் நான் தொடர்ந்து அப்டேட் பண்ணிகிட்டு இருப்பேன். ஸோ இந்த மாதிரி எஜுகேஷன் ரிலேட்டடாக நிறைய அப்டேட் கொடுத்துட்ருக்கோம். ஸோ தொடர்ந்து நம்ம ஷார்ட்ஸ் வந்து வாட்ச் பண்ணிகிட்டே வாங்க. கண்டிப்பாக நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய வேலை வாய்ப்புக்கு நம்ம சேனல் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எஜுகேஷனல் நியூஸ்க்குமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சேனல் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Manakkar Aasiriyar YouTube channel. அடுத்தடுத்து உங்களுக்கு தேவையான அப்டேட்லாம் தொடர்ந்து அப்டேட் பண்ணிக்கிட்டே இருப்பேன். ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மாணவன் ஆசிரியர் யூடியூப் சேனல். Thank you.